இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவலர் தேர்வு 2018 பகுதி ஆறிலிருந்து கேட்கப்பட்ட 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். 2009லேருந்து 2020 வரையும் கேட்கப்பட்ட original police exam question paper வந்து இனிமேல் பார்க்க போகிறோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். உலக பெண்கள் ஆண்டாக ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த ஆண்டு 1978. வன மகோத்சவம் என்ற விழா எடுக்கப்படும் மாதம் அக்டோபர் மாதம். கடற்கரை பகுதிகளில் நிலவுவது சமமான காலநிலை. மேக்ஸ் கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவோம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கண்கோளத்தின் வெளியடுக்கில் டேஸ் உள்ளது. ஸ்க்லீரா. ஒரு வானியல் அலகு என்பது 1.496 × 10⁻¹¹ மீட்டர். கதிர்வீச்சின் அளவு டேஸ் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. ராண்ட்ஜன். செல்லின் தற்கொலை பைகள் டேஸ் ஆகும். லைசோசோம்கள். முதல் ஊசல் கடிகாரம் டேஸ் ஆண்டு வடிவமைக்கப்பட்டது. 1657. கரிம சேர்மங்களை கரைக்கும் நீரற்ற கரைப்பான் பென்சீன். இலையானது பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரத்தின் பெயர் நெப்பந்தஸ். நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏப்ளனோஸ்போர்கள். இரத்தம் உறைதல் மற்றும் இரத்த இழப்பை தடுப்பது த்ரோம்போசைட்டுகள். சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்த ஊர் மதுரை.
தமிழ் எண்களை கூட்டுக. க கூட்டல் உ 3, கானா 1, ஊனா 2. சரயு நதி தற்போது எந்த மாநிலத்தில் உள்ளது? உத்தரப்பிரதேசம். உலக புத்தக நாள் கொண்டாடப்படும் நாள் ஏப்ரல் 23. ஆயம் என்பதன் பொருள் தோழியர் கூட்டம். முகமது கஜினியினால் தோற்கடிக்கப்பட்ட ஷாகி மரபை சார்ந்த இந்து அரசர் ஜெயபாலர். காரன்வாலிஸ் பிரபு காவல்துறை ஆணையத்தை நியமித்த இடம் கொல்கத்தா. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு பின் இங்கிலாந்தின் பிரதமராக பதவியேற்றவர் வின்ஸ்டன் சர்ச்சில். இயேசு சபை என்ற அமைப்பை நிறுவியவர் இக்னேசியஸ் லயோலா. தமிழ்நாட்டின் மிக சிறந்த சமுதாய சீர்திருத்தவாதி ஈவே ராமசாமி. வேதாந்த பாஸ்கர் என பாராட்ட பெற்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முதுமொழி காஞ்சி டேஸ் நூல் வகையை சார்ந்தது. 17 கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. ஜியு போப் தன்னுடைய எத்தனையாவது அகவையில் சமய பணியாற்ற தமிழகத்திற்கு வந்தார்? 19வது அகவையில். கன்னி தமிழ் எனக்கு வேணுமேயடா, உயிர் கம்பன் கவி எனக்கு வேணுமேயடா என பாடியவர் க. சச்சிதானந்தன். உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமானவர் சாலை இளந்திரையன். சோடியம் நீருடன் வினைபுரிந்து டேஸ் வாயுவை வெளிவிடுகிறது. H2. இதய துடிப்பு, இரத்த குழல்கள் சுருக்கம், மூச்சு விடுதல் போன்ற செயல்களை ஒழுங்குபடுத்தும் பல்வேறு அனிச்சை செயல்களின் மையமாக டேஸ் செயல்படுகிறது. முகுளம். கடல் மட்ட அளவில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு 10⁵ newton per metre square. Omega 3 கொழுப்பு அமிலம் எதில் அதிகம் உள்ளது? மீன். ராக்கெட்டில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் திரவ ஹைட்ரஜன். மெய்யெண்களில் எவை சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சி. மேக்ஸ் கொஸ்டினுக்கு தனியாக பார்க்கலாம். மனித உரிமைகள் தினமாக கடைபிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 10. போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட ஆண்டு 1984. உலக பேரிடர் குறைப்பு நாள் டேஸ் அன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அக்டோபர் 13. மினிகாய் தீவு எந்த நாட்டிற்கு சொந்தமானது? இந்தியா. அலைசக்தி மூலம் இந்தியாவில் மின்சக்தி உற்பத்தி செய்யும் இடம்? பகுதி ஆல உளவியலிருந்து கேட்கப்பட்ட 30 வினாக்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.